Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். பெருமாளை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லை. இந்த நமக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை தவிர வேறு எந்த சிந்தனையுமே நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அழகான பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள், அந்த ஒரு மாதம் புரட்டாசி மாதம். இன்றைக்கு பத்மாவதி தாயாரோட காட்சி கொடுக்குறாரு. நம்ம தினமும் பெருமாளை நினைத்து நினைத்து இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அவரை தவிர வேறு எந்த இதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து என்ன நாள்னா குரு புஷ்யம், சன்னியஸ்தமாலயம், கல்கி துவாதசி. நேற்று வந்து ஏகாதசி, இன்றைக்கி வந்து துவாதசி, நாளைக்கு பிரதோஷம். அதனால் வந்து நாளைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. இந்த இருந்தாலும் இந்த நம்மளுடைய புரட்டாசி மாதத்தின் இரண்டாம் நாள் ரொம்ப அழகாக இருக்கிறாரு பத்மாவதி தாயாரோட. அவரையே நினைத்து நினைத்து நாம் சாமந்தி பூ, எற்காட்பூ, தாமரைப்பூ, சம்மந்தி, அரளிப்பூ சூழ அழகாக காட்சி தரும் பத்மாவதி தாயாரோட திருவேங்கடமுடையான் ஏழு மலையான் அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், அந்த புக்கை எடுக்காத உட்காந்துக்கிட்டேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், பத்மாவதி தாயார் திருவடிகளே சரணம், ஏழுமலை வாசன் திருவடிகளே சரணம், பெருமாள் சரணம், கோவிந்த சரணம், கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ராமானுஜாய நமக. பங்கைய மங்கை அணிந்திடும் மார்பன் பரிந்து மகிழ்ந்திடும் நாள், பல்கிளை நங்குலர் வேதியர் நான்மறை பள்ளி இருந்திடும் நாள், கொங்கலர் நமிச மாதவ மாணவர் கூர்வுணர் வட்டிடும் நாள், கோதில் வைகானச மந்திர விதியே விதியென்று குறித்திடும் நாள், பொங்கு தரங்க நெடுங்கடல் சூழ் புவிய புண்ணிய மோங்கிடும் நாள், புண்ணிய சமத்தவர் வர்த்த மொழிந்து புகழ்ந்து நினைத்திடும் நாள், மங்கள விகனச தேசிகன் மேதினு மண் புயைத்திடும் நாள், மதிநிறை பூரணை யாவனில் திருவோணத் திருநாளே. திருநாள் பாட்டு. இப்படி அழகாக இந்த திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புரட்டாசி இரண்டாம் நாள்.
உங்கள் புழக்கடைத் தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெளிந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிகூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்மெழுப்புவான் வாய்பேசும் நங்கா எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சங்கர மேந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். இப்படி அழகாக நாம் பாடிக்கொண்டு இந்த திருவேங்கடமுடையானை நாம் நினைத்து கொண்டே இருப்போம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நாம் மகாலயபட்சமும் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு அழகான ஒரு நாள், நல்ல மாதம் புரட்டாசி மாதம், புண்ணியம் தந்திடும் மாதம், நமது கஷ்டங்களை போக்கிடும் மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் கோவிந்த வழிபாடு, நாராயணன் வழிபாடு, சனிக்கிழமை வழிபாடு, நந்தகோபன் வழிபாடு, வேதங்களை காத்தவர் வேங்கடமுடையானின் வழிபாடு, ஆதி திருவரங்கநாதர் ஸ்ரீரங்கநாத பெருமான். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. பெரியாழ்வார் அருளிச்செய்த திருப்பல்லாண்டு. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருகால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிளி அறுத்தா னென்றுரைத்தோம் கீழ்மைநீர் சேரும் பலியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப் பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கமெடுத் தூத வேண்டிய வேதங்க ளோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு.
ஏடு நிலைத்திடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா வென்று பாடு மனமுடை பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினோ. இப்படி நாராயணன் திருநாமத்தை நாம் பாடிக்கொண்டே இருப்போம். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் NS vlogs ஆன்மீகம் சப்போர்ட் பண்ணுங்கள். இலவசமாக உங்களுக்கு ஏதாவது ஜோதிடத்தில் ஏதாவது கேட்கணுன்னாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மழை வர்ற மாதிரி இருக்குது. டெய்லி மழை பெய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் சேலத்தில். உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதா? இங்கே டெய்லி மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்பயும் மோடம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. நைட் ஆனால் மழை பெய்யும். உன்னை என்ன பெயர் சொல்லி அழைத்தால் என்னருகில் வருவாய்? கஷ்டங்களை கடன்களை தீர்த்திடுவாய் எங்கள் கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா எங்கள் கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா எங்கள் கோவிந்தா, நாராயணா நாராயணா எங்கள் நாராயணா கோவி ஸ்ரீ ஹரி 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 ஓம் நா ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம்.
நாராயணாய நமோ நமக. ஓம் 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 நாராயணாய நமோ நமக. ஓகே, அடுத்த வீடியோ சொல்லுங்கள்.